வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மற்றும் ஒரு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில் ஆசீர்வாத மூவிஸ் பிளஸ் ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் கூட்டு தயாரிப்புல mohanlal, Prithviraj, Manju Warrier, Tovino Thomas, Suraj Venjaramoodu மற்றும் பலர் நடிப்பையும் பிருத்திவிராஜ் இயக்கத்திலே வந்திருக்கிற லூசிபர் பிரான்சைஸுடைய செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஆன empuraan படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம விமர்சன நிகழ்ச்சி கம்ப்ளீட் அனாலிசிஸும் கூட, அதனால கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். பொறுமை இருக்கிறவங்க மட்டும் தாராளமாக பாருங்க. வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ உங்க படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டோட கதையை லைட்டா பார்த்துருவோம். நெடும்பள்ளியில பி கே ராமதாஸ் தன் ஆசைப்பட்டு நிறுவன ஐசியூஎஃப் கட்சியை கட்டி காப்பாத்துறதுக்காக அவரோட வளர்ப்பு மகனான ஸ்டீபன் நெடும்பள்ளிங்கிற mohanlal கையில ஒப்படைச்சு அவர் எம்எல்ஏ ஆக்குறாரு. ஆரம்பத்துல ஸ்டீபனை எதிர்த்த பி கே ஆருடைய உண்மையான வாரிசுகள் பிரியதர்ஷிங்கிற மஞ்சு வாரியரும் ஜெதின் ராமதாஸ்ங்கிற டொவினோ தாமஸும் தங்களுடைய சொந்த குடும்பத்திலிருந்து கட்சியை அழைக்க நினைச்ச பாபி விமல்ங்கிற விவேக் ஓபராயவும் மகேஷ் வர்மாங்கிற சாய்குமாரையும் சமாளிக்கிறதுக்காகவே ஸ்டீபனுடைய ஆதரவு எதிர்பார்க்கிறாங்க. ஸ்டீபன் தன்னுடைய அசிஸ்டன்ட் சையது மசூதுங்கிற பிருத்திவிராஜ் மூலமா பாபியை கொண்டுட்டு கட்சியை நிரந்தரமா பிரியதர்ஷினி ஜதின் கையில ஒப்படைச்சிட்டு வெளிநாடு போறாரு. இதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டோடைய கதை. இப்ப செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்ல mohanlalுடைய வலங்கையான சையது மசூதுங்கிற பிருத்திவிராஜுடைய ப்ரீ ஸ்டோரி காமிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடக்குது. அதுக்கு காரணமானவங்களை முஸ்லீம்கள் நினைச்சு அங்க உள்ள இந்துக்கள் முஸ்லீம்கள் இருப்பிடங்களை சூறையாடி அவங்களை கொன்னுட்டு இருக்காங்க. அதுல ஒரு குடும்பம் தப்பிச்சு சுபத்ரா பண்ணோட கோட்டைகளை அடக்கலமாகறாங்க. ஆனா பல்ராஜ் பட்டேலுங்கிற Abhimanyu Singh உள்ள நுழைஞ்சு அந்த கோட்டைக்குள்ள இருக்கிற முஸ்லீம் பெரியவங்க, பெண்மணிகள், குழந்தைகள் எல்லாரையும் கொடூரமா கொண்டு வர்றாரு. குட்டி பையன் சையத் மசூத் மட்டும் அப்பா உதவியினால ஒரு ரூம்குள்ள மறைஞ்சிருந்து உயிரோட தப்பிச்சு வெளியே வர்றான். இந்த பல்ராஜையும் அவனுக்கு துணையா இருந்த முன்னாவையும் பழிவாங்க நினைக்கிறான். அப்படியே ஒரு இருபத்தி மூணு வருஷம் கடந்து ஓடிடுது. இப்ப கேரளால நெடும்பள்ளியில அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப சிஎம்மா இருக்கிற ஜதின் ராமதாஸ் அப்பா போட்டு கொடுத்த பாதையில இருந்து விலகி ஹவாலா பணம், ஆடம்பர வாழ்க்கை, போதை, பெண்கள் நாட்டை ஒரு மோசமான பாதைக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. இதனால் அக்கா பிரியதர்ஷினி கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மக்களோட எதிர்ப்பு சம்பாதிக்கிறார். அதுக்கு ஒருபடி மேல போய் தன்னை வளர்த்த கட்சியான ஐசிஎஃப்ல இருந்து விலகி வட இந்தியால பிரபலமா இருக்கிற ஒரு முக்கியமான இந்துத்துவ கட்சியில போய் சேர்ந்துடுறாரு. இதனால் அதிர்ச்சியாகிற கோவர்தன்கிற இந்திரஜித் வெளிநாட்டுல குரோஷியா ஆபிரகாம்ங்கிற பேர்ல ஆயுத பேரம் நடத்துற mohanlal நேர்ல சந்திச்சு கேரளாவை நீங்க தான் வந்து காப்பாத்தன்னு வேண்டுகோள் விடுக்கிறாரு. ஆனா ஒரு போர் ஆயுத டீலிங் வெளிநாட்டுல நடக்கும்போது அங்க குரோஷியா ஆபிரகாம் கொல்லப்படுறாரு. அதனால ஸ்டீபன் நெடும்பள்ளி இனிமே இங்க வர வாய்ப்பு இல்லைன்னு ஜதினுடைய ஆட்டம் அதிகரிக்குது. அவருக்கு சப்போர்ட்டா வடநாட்டு இந்துத்துவ கட்சி தலைவர் பாபாஜி பஜ்ரங் கைகோர்த்துக்கிறாரு. தன்னோட அப்பாவோட சொந்த கட்சி தலைமை ஏத்துக்கிற பிரியதர்ஷினியை கொல்றதுக்காக பாபா பஜ்ரங்கி ஆட்கள் ட்ரை பண்றாங்க. அடுத்து என்ன நடக்குது? பிரியதர்ஷினி காப்பாற்றப்பட்டாங்களா? ஐசிஎஃப் கட்சி என்னாச்சு? ஜதின் திருந்தினாரா? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துல முஸ்லிம்களை கொண்ட பல்ராஜ் பட்டேலுங்கிற பாபா பஜ்ரங்கி என்ன ஆனாரு? அவரை சையத் மசூத் பழி வாங்கினாரா? இது எல்லாத்துக்கும் ஹை பட்ஜெட்ல வெளி சொல்ற படம் தான் empuraan.
படத்துல குரோஷி ஆபிரகாம் மற்றும் ஸ்டீபன் நெடும்பள்ளியா mohanlal. இந்த படத்துல பிருத்திவிராஜுக்கு தான் ஸ்கோப் அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப லேட்டா தான் வர்றாரு லாலேட்டன். குரோஷி ஆபிரகாமா அவர் பண்ற அந்த அட்ராசிட்டியில சும்மா தெறிக்க விட்டுருக்காரு. இந்த படத்துல mohanlalோட வேலையை நடக்கிறது, திரும்பி ஒரு பார்வை பார்க்கறது, ரொம்ப லிமிட்டா பேசுறது, கை நீட்டி வாவான்னு கூப்பிடுறது, அவ்வளவுதான். எக்ஸ்ட்ராவா ரெண்டு சிங்கிள் ஃபைட் பண்றாரு, ஆனாலும் சூப்பரா பண்ணிருக்காரு mohanlal. குறிப்பா மஞ்சு வாரியரை காப்பாத்துறதுக்காக அவர் போற சண்டை காட்சி சூப்பரா இருந்தது. மொத்தத்துல இந்த படத்துல mohanlal ஒரு ஆக்டிங் மேனா இல்லாம ஸ்டண்ட் மேனாவே வந்திருக்காரு, அவ்வளவுதான். அதுவும் குறிப்பா காப்பான் படத்துல எப்படி பாகிஸ்தான் நாட்டு மக்களுக்கு ஆதரவா பேசுவாரோ அதே மாதிரி இதுல முஸ்லீம்களுக்கு ஆதரவான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. அதுக்காக mohanlalஐ பாராட்டலாம். இந்த படத்தினால இவருக்கு நிறைய எதிர்ப்புகள் கிளம்பிக்கிட்டே இருக்கு. இப்போ படம் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து இவரையும் பிருத்திவிராஜை பயங்கரமா போட்டு கடிச்சு முதலிட்டு இருக்காங்க சங்கிகள். பட் அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம நான் சபரிமலைக்கு போய் மம்முக்காக பிரார்த்தனை பண்ணாலும் நான் பக்கா இந்து கிடையாது, ஒரு மத சார்பற்ற இந்தியன் காமிச்சிருக்காரு mohanlal. லாலேட்டனுக்கு இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். அடுத்து இந்த படத்தோட செகண்ட் ஹீரோ கம் இயக்குனர் பிருத்திவிராஜ். இப்போ நடிகர் பிருத்திவிராஜா பார்ப்போம். இந்த செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஃபுல்லா பிருத்திவிராஜோட கதாபாத்திரத்தை சுத்தி தான் படம் முக்காவாசி நடக்குது. அவருக்கு சின்ன வயசுல என்ன நடந்தது, பின்னால பஜரங்கி எப்படி பழிவாங்குறாரு, அது மட்டும் தான் டைரக்டர் பிருத்திவிராஜ் நடிகர் பிருத்திவிராஜுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் போல. அதனால தான் படம் ஃபுல்லா துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து சுட்டுக்கிட்டே இருக்காரு. கடைசியில கிளைமேக்ஸ்ல பாப்பா பஜரங்க போட்டு தள்ளுறாரு. அவ்வளவுதான் அவருக்கு வேலை. டைரக்டர் கொடுத்த வேலை கரெக்டா பண்ணியிருக்காரு நடிகர் பிருத்திவிராஜ். அடுத்து மஞ்சு வாரியர் இந்திரா காந்தியை பிரதிபலிக்கிற மாதிரியே அவருடைய பிரியதர்ஷினிங்கிற பெயரோட எப்படி டொவினோ தாமஸ் லூசிபர்ல ஸ்டேஜில் திடீர்னு மலையாளத்துல பேசி ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் கொடுத்திருப்பாரோ, இந்த படத்துல மஞ்சு மேடை பேச்சுக்களை டிரான்ஸ்பர்மேஷன் எடுக்கிறாங்க. நல்லா இருந்தது. தம்பி எதிர்க்கிறதுக்காகவும் அப்பாவோட கட்சி பேரை காப்பாத்துறதுக்காகவும் கட்சியினுடைய தலைமை பதவி ஏத்துக்கிற அந்த கட்சி மீட்டிங் சீன், பின்னால் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படும் போது என்ன வழக்கமான ஃபார்மாலிட்டியில கைது பண்ணுங்கன்னு கையில விலங்கோட ஜெயிலுக்கு போற காட்சி எல்லாத்துலயுமே நல்லா பண்ணியிருந்தாங்க மஞ்சு வாரியர். அடுத்து டொவினோ தாமஸை பார்க்க பாவமா இருந்தது. மின்னல் முரளியில ஏஆர்எம் தள்ளுமாலா படங்கள்ல பார்த்தா அந்த கம்பீரமான டொவினோ தாமஸான நம்மளால நம்ப முடியல. அந்த அளவுக்கு அவரை டம்மி ஆக்கி வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மேல் சொன்ன படங்களுக்கு முன்னாலேயே இவருடைய போர்ஷன்ல ஃபுல்லா empuraan படத்துல முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா empuraan படம் கொரோனா பேண்டமிக்கு முன்னாடியே பிளான் பண்ண படம். மற்ற நடிகர்கள் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து லூசிபர்ல mohanlalக்கும் இப்ப மஞ்சுக்கு வாயாலே பில்டப் கொடுக்கிற பைஜு, வர்மா அவரை சாய்குமார், வில்லன் அவர் அபிமன்யு சிங், குறிப்பா வெளிநாட்டுல தன்னுடைய நண்பனை கொண்டு mohanlal பழிவாங்க துடிக்கிற இன்டர்போல் போலீஸ் பெண் அதிகாரி அவர் ஆண்ட்ரியா திவாட்டர், வடநாட்டு இந்துத்துவ கட்சியினுடைய கேரள தலைவராக வர சுராஜ் வெஞ்சரமூடு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கு.
படத்தோட இயக்குனர் பிருத்திவிராஜ் சுகுமாரனுக்கு லூசிஃபர் பிரான்சைஸினுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ப்ரோடாடின்னு மூணு படமும் நல்லா பண்ணியிருக்காரு. படத்தோட மேக்கிங் வச்சு பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜோட ஒர்க் அபாரமா இருந்தது. ஒரு மலையாள சினிமா ஹாலிவுட் படம் மாதிரி எடுக்க முடியுமான்னு வாயப்படக்க வச்சிருக்காரு. படத்தோட பட்ஜெட் நூத்தி ஐம்பது கோடி ரூபா. ஸ்கிரீன் பிரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமா செம்மையா இருந்தது. இதுவே நம்ம ஊர்ல நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தா நூத்தி எழுபது கோடி ரூபா ஹீரோக்கு சம்பளமா போயிடும். மீதி இருக்கிற பத்து கோடி ரூபாய்க்கு ஊர்ல குப்பை ஃபுல்லா வாரி படத்துல கொட்டிடுவாங்க. ஆனா எம்பூரால mohanlal க்கு சம்பளமே கிடையாது அவரே சொல்லிட்டாரு. இதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா இது அவருடைய சொந்த படம். ஆசீர்வாத் மூவிஸனுடைய ஓனர் ஆண்டனி பெரும்பாவூர்னு காமிச்சுக்கிட்டாலும் அதனுடைய உண்மையான ஓனர் mohanlal தான் கேரளா குழந்தைங்களுக்கு கூட தெரியும். லூசிஃபரோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் முக்கால்வாசி கேரளால தான் நடக்கும். கிளைமாக்ஸ் மட்டும் தான் குரோசியா அப்புறம் ஃபாரின்ல போற மாதிரி காமிப்பாங்க. ஆனா இந்த செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்ல கேரளாவே கேமியோ ரோல்ல தான் வருது. கட்சியில மதம் கலக்கக்கூடாது, மதத்தை ஒரு வியாபாரம் ஆக்கக்கூடாது, கட்சியை வியாபாரம் ஆக்கக்கூடாதுன்னு அருமையான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து இந்துவான தான் ஒரு இந்து முன்னணி நடிகரை வச்சு ஒரு இந்து எழுத்தாளர் முரளி கோபியை வச்சு ஒரு ஆன்டி இந்து படம் எடுத்திருக்காரு பிருத்திவிராஜ். இது ஒரு ஆன்டி இந்து படம்ங்கிறத விட ஆன்டி சங்கி படம்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா படத்தை பார்த்து சங்கிகள் கதை எழுதுன முரளி கோபியை விட்டுட்டாங்க. பிருத்திவிராஜ் mohanlal போச்சு கட்சி உதவிட்டு இருக்காங்க. லூசிஃபரோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கரெக்டா அஞ்சு வருஷம் கழிச்சு இதே மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கரெக்டா ரம்ஜானை கணக்கு பண்ணி முஸ்லிம் சகோதரர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே ஒரு ஆன்டி இந்துத்துவ மூவியை மூன்று இந்துக்கள் சேர்ந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தைரியத்துக்காகவே இந்த மூன்று இந்துக்களையும் பாராட்டி ரம்ஜான் வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிடலாம். இப்ப படத்துக்கு பதினேழு கட்டுல இருந்து இருபத்தி நாலு கட்ட அதிகரிச்சு இந்த ரிவர்ஸ் வெர்ஷனை இன்னைக்கு புதன்கிழமையில இருந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. அந்த அளவுக்கு சங்கீஸ் கதாநாயகர்கள் அதிகமாவே இருக்கு இந்த படத்துக்கு எதிராக. இதனால இந்த படம் வந்து சூப்பரா ஓட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு பிரமாதமா மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காரு பிருத்திவிராஜ். ஒரு ஒரு நல்ல டைரக்டர் மட்டும் இல்லாம ஒரு நல்ல மார்க்கெட்டிங் மேன்னு சொல்லலாம். ஏன்னா லூசிஃபர் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் கேரளாவை தவிர மற்ற மாநிலங்கள் ஒரு ஃபெயிலியரான படம். அதோட செகண்ட் பார்ட்டான இந்த படத்தை தைரியமா தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஹிந்துத்துவாக்கு எதிரான இந்த படத்தை நார்த் இந்தியா பற்றிலையும் ரிலீஸ் பண்ண இவரோட தைரியத்தை பாராட்டியே ஆகணும். இதுல ஒரு என்ன ஒரு புத்திசாலித்தனமான ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி செகண்ட் பார்ட்டும் ஃபுல்லா கேரளாவில் நடக்கிற மாதிரி இருந்தா ஒரு பேன் இண்டியா படமா உருவாக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்ல அனௌன்ஸ் பண்ண empuraan படத்தை கொரோனா பேண்டமிக்னால நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அப்பதான் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் மூலமா மலையாள சினிமா அதிகம் ஃபேமஸ் ஆனதுனால இதை ஒரு பேன் இண்டியா மூவியா மாத்திரலான்னு அந்த குரோஷி ஆபிரகாம் கேரக்டர் இன்னும் நல்லா டெவலப் பண்ணி ஆன்டி இந்துத்துவ கான்செப்டை கலந்து பயங்கரமான ஒரு மேஜிக் மார்க்கெட்டிங் பண்ண பிருத்திவிராஜ் இந்த படத்தோட கதை எழுத்தாளர் முரளி கோபி கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். முரளி கோபி பழைய நடிகர் பரத் கோபியுடைய பையன், அருமையான ஒரு திரைப்பட எழுத்தாளர். இந்த படத்துல பிஜேபி மட்டும் இல்லாம கேரளாவுடைய பாரம்பரிய கட்சியான இடதுசாரிகளையும் போட்டு சரியான குத்து குத்திருக்காரு. காங்கிரஸையும் விடவே இல்லை. காங்கிரஸ்ல வாரிசு அரசியலையும் போட்டு குத்து குத்து குத்திருக்காரு. ஆனாலும் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு எதிராக சங்கிகள் பண்ண அட்டகாசத்தை அருமையா காட்சிப்படுத்துறதுக்காகவே பிருத்திவிராஜையும் பாராட்டணும், முரளி கோபியும் பாராட்டணும். அடுத்த படத்தினுடைய கேமராமேன் சுஜித் வாசுதேவ், அட்டகாசமான ஒரு ஒளிப்பதிவு. வடக்கு ஆப்பிரிக்கா, யூகே, யுகாண்டா, குரோஷியான்னு ஒரு இருநூறு ரூபா டிக்கெட்ல அத்தனை நாடுகளை காமிச்ச விதம் அவ்வளவு அருமையா இருந்தது. குறிப்பா சண்டை காட்சிகள், வெளிநாட்டில் நடக்கிற அந்த ஹெலிகாப்டர் ஃபைட் சீன் அவ்வளோ சூப்பரா இருந்தது. அந்த கண்டெய்னர் கார்லாம் வெடிச்சு செதறதை பார்க்கும் போதெல்லாம் மலையாள சினிமா தான் பார்க்குறோமா இல்லை ஹாலிவுட் படம் பார்க்குறோமான்னு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. செமையா இருந்தது. அவ்வளவு சூப்பரா படம் பிடிச்சிருக்காரு சுஜித் வாசுதேவ். இந்த படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அதிகமா நல்லா உழைச்சிருக்கிறது கேமரா தான். ஒளிப்பதிவாளருக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள். அடுத்து படத்தோட இசையமைப்பாளர் தீபக் தேவ், அருமையான ஒரு பிஜிஎம் ஸ்கோரிங். குரோஷியா பிரகாரம் வர சீன்கள் தவிர்த்து மற்ற சீன்களுக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் பிரசன்ட் பண்ண விதம் ரொம்ப சூப்பரா இருந்தது. இடைவேளைக்கு அப்புறம் mohanlal போற ஃபைட் சீன், கடைசி கிளைமாக்ஸ் ஃபைட் சீன்கள் எல்லாத்துலயுமே பிஜிஎம் ஸ்கோரிங் நல்ல ஒரு கூஸ் பம்பிங் மூமெண்ட் கொடுத்தது. ஆடியன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து படத்தோட எடிட்டிங் அகிலேஷ் மோகன், நல்ல எடிட்டிங். நான் லீனியர் ஸ்டைல் எடிட்டிங் பண்ணால ஆடியன்ஸை போட்டு ரொம்ப குழப்பாம தெளிவா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் பார்க்காதவங்களுக்கு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் புரியுற மாதிரி எடிட் பண்ணியிருக்காரு. என்ன ஆரம்பத்துல வர கோட்டையில நடக்கிற முஸ்லிம்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு காட்சிகளோட நீளத்தை குறைச்சிருக்கலாம். இந்த படம் ஃபிளாப்போ இல்ல ஹிட்டோ, ஆனா கண்டிப்பா ஹாட்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் கேரளால மட்டும் இல்லாம வடக்குலையும் பயங்கர பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால படத்துல பதினாலு கட்டுல இருந்து இப்ப இருபத்தி நாலு கட்டு அதிகரிச்சிருக்காங்க. வில்லனோட பேரையும் மாத்த சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல வர முஸ்லிம்களுக்கு எதிரான பெண்களுக்கு எதிரான காட்சியை குறைக்க சொல்லிட்டாங்க. இது நியாயம் தானே, இதுல என்ன இருக்கு கேக்குறீங்களா? இதே மத்திய அரசு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஆன்டி முஸ்லீம் படமா வந்தப்ப அந்த படத்துக்கு எதிராக ஒரு கட்டும் கொடுக்கவே இல்லை. சந்தோஷமா அந்த படத்தை என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி மார்க்கோன்னு ஒரு கொடூரமான மலையாள படம் ரீசெண்டா வந்தது. அந்த படத்தோட கிளைமாக்ஸ்லையும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக ரொம்ப கொடூரமான காட்சிகள் இருந்தது. அந்த காட்சிகளுக்கு இதுவரை ஒரு கட்டு கூட கொடுக்காம ஓடிடி வரைக்கும் மார்க் அப்படியே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல முஸ்லிம்களுக்கு எதிரான, முஸ்லிம் குழந்தைகள், முஸ்லிம் பெண்களுக்கு எதிரான கொடுமைக்கு இவங்க கட்டு கொடுக்க சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்த படம் அவங்களை எந்த அளவுக்கு ஆட்டி படைச்சிருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த தைரியமான ஒரு கான்செப்டுக்காகவே இந்த படம் டீமுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கலாம்.
படத்துல மைனஸ் பாயிண்ட்கள் நிறைய இருக்கு. முதல் பாகம் லூசிபரே ஒரு சுமாரான படம் தான். கேரளாவை தவிர தமிழ்நாடு உட்பட எங்கேயும் சரியா பிக்கப் ஆகாத படம். அந்த படத்துலயும் மேக்கிங் பிரம்மாண்டமா பண்ண அளவுக்கு திரைக்கதையில கோட்டை விட்டதுனாலதான் நம்மள மாதிரி ஆட்களுக்கு அந்த படம் கொஞ்சம் கூட கனெக்ட் ஆகவே இல்லை. இது தெரிஞ்சு அவங்க இந்த செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் இந்தியா ஃபுல்லா தைரியமா ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு இந்த படத்தோட கச்சிதமான மார்க்கெட்டிங் பிளான் தான் காரணம். கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துல சந்தான கல்யாண டயத்துல ஒரு பெரியவரை பத்தி ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இப்ப மலையாள படங்கள் இந்திய அளவுல பிரபலமானதுனால ஒரு பான் இந்தியா படமா பிரம்மாண்டமா மிரட்டுற அளவுக்கு படம் பண்ணியிருந்தாலும் படம் டெக்னிக்கலா நல்லா சவுண்டா இருந்தாலும் இந்த படத்துல கதை திரைக்கதையில அநியாயமா கோட்டை விட்டதுனால படம் தடமாறின ட்ரெயினா தான் போகுது. படம் மார்க்கெட்டிங்காகவே சங்கிகளுக்கு எதிராக எடுத்த படம் மாதிரியே கிளீனா தெரியுது. லூசிபர் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்ல கூட இந்த அளவுக்கு மத சாயம் பூசப்படவே இல்லை. இந்த படம் இப்படி எடுத்தா கண்டிப்பா எதிர்ப்பாளர்கள் கிளம்புவோம், அதுவே படத்துக்கு கண்டிப்பா ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆயிரும், ஹைப்பா மாறின்னு கனெக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க, மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆகி படம் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் கலெக்ஷனை தொட்டிருக்கு. ஆரம்பத்துல ஒரு குஜராத் கலவர காட்சிகள் உண்மைக்கே படம் பார்க்குற ஆடியன்ஸ் கலவரம் உண்டு பண்ற மாதிரியே தான் இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கு அந்த காட்சியுடைய வன்முறைகள். கிட்டத்தட்ட மார்க்கோங்கிற ஒரு ரத்த வரி பிடிச்ச சைக்கோ படத்துக்கு டப் கொடுக்குற மாதிரி ஹிந்துக்கள் மேல ஹிந்துக்களுக்கு கோபம் வர்ற மாதிரி பண்ணிருக்காங்க. செக்யூலரிசம் நல்லதுதான், அதுக்காக நம்ம மதத்தினவர்கள் மேல கோபத்தை தூண்டுற மாதிரி வெறுப்பு தூண்டுற மாதிரி என்னதான் நடந்த சம்பவமா இருந்தாலும் பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி இப்பெல்லாம் படம் எடுக்க கூடாது. படத்துல லாஜிக் மிஸ்டேக்குகள் நிறைய இருக்கு. mohanlal ஏன் ஸ்டீபன் நெடும்புள்ளியில இருந்து ஆப்ரகாம் குரோஷியா டிரான்ஸ்பர்மேஷன் எடுக்கிறாங்கிறத இனிமேதான் எல் த்ரீல சொல்ல போறாங்க போல இருக்கு. அதே மாதிரி ஆப்ரகாம் குரோஷியா ஆர்டிகா, அண்டார்டிகா, அமேசான் காடுகளை தவிர உலக மேப்ல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் சும்மா ஆட்டோல போற மாதிரி சர சரன்னு போறதெல்லாம் நம்பவே முடியல. காக்கி நடா என்னது பாவாடை நடா உன்னதுங்கிற மாதிரி வெளிநாட்டு தலைவர்கள் தீவிரவாதிகள் கூட ஆயுத பேர் நடத்துறதெல்லாம் ரொம்ப ஓவர். அதை மற்ற பெரிய நாட்டு தலைவர்கள் இன்டர்போல் அதிகாரிகள் டிவியில ஏதோ ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி பாக்குறாங்க, அது அதை விட ரொம்ப ஓவரா இருக்கு. அதே மாதிரி ஆபிரகாம் கோஷி கொல்லப்பட்ட உடனே கேரளா டிவியில ஸ்டீபன் நெடும்பள்ளி இறந்ததா காமிக்கிறாங்களே ஏன்? அப்ப கேரள மக்களுக்கும் மீடியாக்களுக்கும் ஸ்டீபனும் ஆபிரகாம் குரேஷி ஒரே ஆள் தானே தெரியுமா? சொந்த தாய் கட்சியிலிருந்து டொவினோ தாமஸ் விலகி இன்னொரு கட்சிக்கு போறாரு. அப்படி இருந்தா அவர் தன்னுடைய சொந்த எம்எல்ஏ பதவியை சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தானே போகணும். தாய் கட்சியோட எம்எல்ஏவே எடுத்துக்கிட்டு இன்னொரு கட்சிக்கு எப்படி போக முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே இல்லை. அதே மாதிரி லூசிபர்ல இருந்த இந்த கூஸ் பம்பிங் மூமெண்ட்டுகள் இந்த படத்துல ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஒரு சுமாரான படமான லூசிபர் படம் நம்மளை எமோஷனலா தொட்ட அளவுக்கு இந்த படம் பிரம்மாண்டமா இருந்தாலும் நம்ம மனசை தொடவே இல்லை. அந்த அளவுக்கு கனெக்டும் ஆகல.
இப்ப நிகழ்ச்சியோட கிளைமாக்ஸ் வந்தாச்சு. படத்தோட ரேட்டிங் என்ன பார்க்கணும் இல்லையா? படத்தோட மாரல் வெளி செக்குலரிசம்ங்கிற கான்செப்ட் எடுத்திருக்காங்க. அதாவது முஸ்லீம்களை சகோதரர்களா நினைக்கணும், அவங்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு. அதுக்காக ஒரேடியா முஸ்லீம்களுக்கு ஆதரவாகவும் நம்ம சொந்த இந்து மதத்துக்கு எதிராகவும் படம் எடுக்கக்கூடாது. ரொம்ப பிரச்சனைகள் மாட்டிக்கிட வேண்டியதுதான். அடுத்து படத்தோட technical department, casting department contribution நல்லா சூப்பரா இருந்தாலும், கதை நல்லா சூப்பரா இருந்தாலும், படம் நல்லா பிரம்மாண்டமா நல்லா சவுண்டா இருந்தாலும், திரைக்கதையில ரொம்ப கோட்டை விட்டதுனால படத்துக்கு ஐந்துக்கு மூன்று புள்ளி ஐந்து ஸ்டார்கள் கொடுக்கலாம் இருந்தாலும், படத்தோட ஆரம்ப காட்சிகள்ல பெண்கள் குழந்தைகள் பயப்படுற அளவுக்கு ஒரு ரத்த வன்முறை காட்சிகளை காட்டுறதுனால ஒரு ஸ்டார் மைனஸ் பண்ணி கடைசி ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து ஸ்டார்கள் கொடுக்கலாம். நல்ல அருமையான ஒரு தியேட்டர் மெட்டீரியலா இருந்த படம். அதனால ஆண்கள் மட்டும் தைரியமா இந்த படத்தை போய் பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஆனா அதுக்காக நான் ஒரு மலையாளிங்கிறதுனால empuraan படம் ஆகா போகும் சூப்பரா சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம ஊர் லெஜெண்ட் டிஎஸ்பி பிரின்ஸ் விவேகம் சுரா அண்ணாத்தை இந்தியன் டூ கங்குவா சாமி ஸ்கொயர் படங்களோட நல்லா தான் இருக்கும். மொத்தத்துல empuraan சங்கிகளுக்கு எதிரான தம்புரான் சொல்லி இந்த விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். அந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு திரைவிமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்லம்.